Hello guys, welcome to way to coop. நான் உங்கள் விஜய். ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் வந்து என்ன பார்க்க போறோம்னா கூட்டுறவு சட்டம். ஸோ கூட்டுறவு சட்டம் கூட்டுறவு துறையில் எப்படி வருது, அது எதனால் வந்தது, எப்படி எல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதை பண்ணுறாங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துக்கான, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறுக்கான அட்மிஷன் வந்துட்டு DCM கோஆபரேட்டிவ்க்கு வந்திருக்கு. ஸோ நிறைய பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ தான் அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஸோ இன்னும் ஒன் ஆர் டூ மந்த்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு நேரில் வந்துட்டு கிளாஸ் நடக்க போகுது, ஓகேங்களா? இன்ஸ்டியூட் போயிட்டு படிக்க போறீங்க. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் மூலியமா ஒரு சில தகவல் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இதை நீங்கள் பார்த்துட்டு அங்கே போய் படிச்சீங்கன்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ அந்த வகையில் இன்னைக்கு வந்துட்டு ஃபர்ஸ்ட் செமஸ்டர்ல ரெண்டாவது சப்ஜெக்ட், அதாவது கூட்டுறவு சட்டம் மற்றும் தொடர்புடைய சட்டங்கள். ஸோ அதுதான் வந்து இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சட்டம், நீங்கள் சட்டம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் யூனிட்ல ஃபர்ஸ்ட் பேஜ்ல இருக்கும், ஓகேங்களா? அதாவது சட்டம் என்பது அதிகார அமைப்பினால் ஏற்கனவே வழக்கத்தில் உள்ள நடைமுறைகளும் பழக்க பழக்க வழக்கங்களையும் வைத்து வரையறுக்கப்பட்ட ஒரு தொகுப்பு தான் சட்டம் சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அதுதான் சட்டத்துக்கான ஒரு டெஃபினேஷன். இது வந்து ஒன் மார்க்ல கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ மறக்காம நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல அந்த காலத்துல மக்கள் வந்துட்டு தனித்தனியா ஒரு குழுவா இருந்தாலுமே அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை, அந்த ஒற்றுமை எப்படி வரும்னா ஒரு கட்டுப்பாடு, ஒழுக்க நெறி அந்த மாதிரி இருந்ததுனால தான் அவங்க வந்துட்டு ஒழுக்கமா இருக்க முடியும். ஸோ அந்த மாதிரி ஒழுக்க நெறிகளும் கட்டுப்பாடும் தான் பிற்காலத்துல வந்து சட்டமா இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ அதுக்கான டெஃபினேஷன் தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் பேஜ்ல கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இந்த கூட்டுறவுல இந்த சட்டம் வந்துட்டு எப்படி வந்துட்டு வருது, எப்படி ஒர்க் ஆகுதுன்றதை வந்து பார்க்க போறோம் இந்த சப்ஜெக்ட் ஃபுல்லாவே. ஸோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு பதினெட்டு பத்தொன்பதாம் நூற்றாண்டுல வந்துட்டு ஆங்கிலேயர் ஆட்சிக்கு தான் இந்தியா வந்துட்டு இருந்தது. ஸோ ரொம்ப அடிமைப்பட்டிருந்ததுனால பொருளா பொருளாதாரத்துல ரொம்ப வந்துட்டு பின்தங்கி இருந்தாங்க, ஓகேங்களா? ஸோ இந்த நிலையெல்லாம் மாற்றணுன்றதுக்காக தான் அப்போ ஆட்சியில் இருந்த கர்சன் கர்சன் பிரபு வந்துட்டு மக்களோட பொருளாதாரத்தை உயர்த்தணும் அப்படின்றதுக்காக இந்த கூட்டுறவு சட்டத்தை கொண்டு வர்றாரு, ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி கூட்டுறவு கருத்தியல் மற்றும் நடைமுறை அந்த சப்ஜெக்ட் வந்து பாத்தீங்கன்னா நாலாவது யூனிட்ல இந்தியா விடுதலைக்கு முன் கூட்டுறவுன்றத ஒரு டாபிக்ல ஒரு சில கூட்டுறவுக்கான சட்டம் எப்படி வந்துச்சுன்னு கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ அதுபடி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி அஞ்சுல ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அப்பதான் விவசாயிகளுக்கும் இந்த வட்டி கடன் கொடுக்குற பார்த்தீங்களா? ஸோ அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தகராறு நடக்கும், ஓகேங்களா? ஸோ வட்டி காசு வாங்கிட்டதுக்கு அப்புறம் பயிரில் ஒழுங்கா நமக்கு வந்துட்டு லாபம் வரல அப்படின்றதுனால அவங்களால வட்டி திரும்ப கட்ட முடியல, அசலும் கட்ட முடியல. ஸோ அதனால அவங்களுக்கும் இவங்களுக்கும் சண்டை வந்ததுனால ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பதுல இந்த விவசாயிகள் இந்த துயரிலிருந்து போக்கணும் அப்படின்றதுக்காக விவசாயிகள் துயர் நீக்க சட்டம், ஓகேங்களா? விவசாயிகள் துயர் நீக்க சட்டம் எடுத்துட்டு வராங்க. அது கூடவே இன்னொரு சட்டம் விவசாயிகள் கடன் சட்டம் ஒண்ணு, ஓகேங்களா? இந்த ரெண்டு சட்டத்தையும் கொண்டு வராங்க. இந்த ரெண்டு சட்டத்து மூலயமா இப்போ ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் குறுகிய கால கடன், நீண்ட கால கடன் அப்படின்ட்டு ரெண்டு வகையான கடன் கொடுத்தாங்க. எவ்வளவுதான் கடன் கொடுத்தாலும் ஆனா அவங்களுக்கு வந்து நிவர்த்தி பண்ண முடியலன்றதுக்காக அப்போ சென்னை அரசாங்கம் அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல சர் ஃபிரெடரிக் நிக்கல்சன் ஸோ இவர் வந்துட்டு மேலை நாடுகள், அதாவது ஐரோப்பிய நாடுகளுக்கு போயிட்டு அங்க கூட்டுறவு இயக்கம் எப்படி இருக்கு அப்படின்ட்டு ஆராய்ச்சி பண்றதுக்காக இவங்களை வந்து அனுப்பி வைக்கிறாங்க. ஸோ அவர் போயிட்டு அங்க இருக்கிற சுத்தி இருக்கிற எல்லாத்தையும் நாட்டெல்லாம் பார்த்துட்டு அவர் வந்துட்டு பாத்தீங்கன்னா சூட்ஸ் அண்ட் ரைஃபிசன் அப்படின்ட்டு வந்துட்டு இதுதான் இந்த நாட்டுக்கு பொருத்தமா இருக்கும் கூட்டுறவுத்துறைக்கு அப்படின்னு வந்து சொல்லுவாரு. ஸோ அந்த சப்ஜெக்ட் வந்து நீங்க அதுல கண்டினியூவா நீங்க படிச்சீங்கன்னா அது ஓகேவா இருக்கும். அவர் வந்துட்டு போயிட்டு ஆராய்ச்சி பண்ணிட்டு ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி அஞ்சுல வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து அறிக்கை விடுவார். இவரோட அறிக்கை, ஓகேங்களா. இவர் அறிக்கை எடுத்துட்டு வந்து சமர்ப்பிக்கும் போது மறுபடியும் அப்போ ஆட்சியில் இருந்த கர்சன் பிரபு ஸோ இது வந்துட்டு ஓகே அப்படின்னு வந்துட்டு இவங்க வந்து முடிவு பண்ணாங்க. அதுக்கப்புறமேட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணுல இவர் வந்துட்டு ஒரு குழு வந்து அமைச்சிருப்பாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா பஞ்ச நிவாரண குழு. சார் எட்வர்ட் லா அப்படின்ற ஒரு தலைமையில வந்து பாத்தீங்கன்னா பஞ்ச நிவாரண குழு. ஸோ இந்த இவரோட அறிக்கையும் சார் பெடக் நிக்கல்சனோட அறிக்கையும் இந்த பஞ்சகுழு, ஓகேங்களா, இந்த பஞ்சகுழு அறிக்கையும் வந்துட்டு இந்த பஞ்சகுழு வந்துட்டு இந்த அறிக்கையும் வந்துட்டு இந்த கூட்டுறவு இயக்கத்துக்கு ரொம்ப வந்துட்டு ஆதரவு தெரி தெரிவிச்சிருப்பாங்க, ஓகேங்களா. அது அந்த வகையில வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலாம் ஆண்டு தான் முதல் முதல்ல கூட்டுறவு சட்டம் வந்துட்டு கொண்டு வராங்க. முதல் முதல்ல அதோட பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா கூட்டுறவு கடன் சங்கங்களின் சட்டம். ஸோ இம்பார்ட்டன்ட். இதே இந்த ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுக்கு அப்புறம் வந்த சட்டத்துக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு. ஸோ இதுல இருக்கிற குறைகள் எல்லாமே நிவர்த்தி பண்றதுக்காக ரெண்டாவது சட்டம் வந்து கூட்டுறவு கடன் சங்கங்களின் சட்டமா இருந்ததை கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் அப்படின்னு வந்து கொண்டு வந்திருப்பாங்க, ஓகேங்களா. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் சட்டத்துல வந்துட்டு இருபத்தி ஒன்பது சரத்துகள் இருந்தது, ஓகேங்களா. சரத்துனா பிரிவு தான், ஓகேங்களா. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு வரைக்கும் இப்போ வந்து சட்டம் வந்துட்டு அப்பப்போ ஒரு அமெண்ட்மெண்ட் பண்ணி வந்துட்டு கடைசியா போயிருக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. அந்த சட்டத்துக்கான விதி, அதாவது சட்டம்னா ஒண்ணு ரெண்டு வகையான சட்டம் இருக்கும். ஒண்ணு நிலைமுறை சட்டம், இன்னொன்னு நடைமுறை சட்டம். நிலைமுறை சட்டம்ன்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சட்டம் இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் நடக்கணும் அப்படின்றது வந்துட்டு சட்டம், ஓகேங்களா. ஆனா ஒரு எந்தெந்த வழியில எப்படி எப்படி இருக்கணும்ன்றது வந்து அதை விளக்குறது வந்து பாத்தீங்கன்னா நடைமுறை சட்டம் சொல்லுவாங்க, அதுதான் விதிகள்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா. ஸோ சட்டத்துல ரெண்டு, ஒண்ணு நிலைமுறை, இன்னொன்னு நடைமுறை. நிலைமுறையா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு, இப்போ இருக்கிற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு, ஓகேங்களா. அதுக்கான விதிகள் இயற்றப்பட்டது எப்பன்னு வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல தான் இந்த விதிகள் வந்துட்டு இயற்றிருப்பாங்க, ஓகேங்களா. அடுத்தபடியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல நூத்தி தொண்ணூறு விதிகளோட இப்போ வந்துட்டு நடைமுறை இருக்கிற சட்டம் வந்துட்டு விதிகள் இருக்கு, ஓகேங்களா. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே ஃபர்ஸ்ட் பார்ட்ல படிப்பீங்க. ஸோ செகண்ட் வந்து பாத்தீங்கன்னா சங்கம் பதிவு. ஒரு கூட்டுறவு சங்கத்தை எப்படி பதிவு பண்ணணும், அதாவது ஒரு உறுப்பினர்கள் எவ்வளவு இருக்கணும், அது எந்த நோக்கத்துக்காக பதிவு பண்ணணும், அதோட பேரவை தீர்மான புத்தகம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு சப்ஜெக்ட் வரும். இது வந்து ரெண்டாவது சப்ஜெக்டா இருக்கும். அடுத்தது சங்கத்தை பிரித்தல் இணைத்தல், ஓகேங்களா. ஒரு சங்கம் நல்லா செயல்படலாம், அதை பிரிப்பாங்க. இல்ல விவகார நிலை மாறுது அப்படின்னா இன்னொரு சங்கத்தை வந்து இணைப்பாங்க. ஸோ அதை பத்தி படிப்பீங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உறுப்பினர்கள், அதாவது உறுப்பினரோட தகுதி, உறுப்பினருடைய தகுதியின்மை, அவங்களுக்கு ஓட்டு போடக்கூடிய உரிமை, அவங்களுடைய பங்கு, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த சங்க உறுப்பினர்கள் அப்படின்ற ஒரு இதில் படிப்பீங்க. அது சங்கத்தோட நிர்வாகம். நிர்வாகம் வந்துட்டு நிர்வாக குழுல எத்தனை பேர் இருப்பாங்க? இப்போ தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கம்னா வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்துட்டு ஏழுல இருந்து பதினோரு பேர் இருப்பாங்க. மத்தியம்னா வந்து பாத்தீங்கன்னா பதினொன்னுல இருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் இருப்பாங்க. அதே தலைமை சங்கமா இருந்தா பதினொன்னுல இருந்து இருபத்தி ஒன்பது வரைக்கும் இருப்பாங்க, ஓகேங்களா. ஸோ அதை பத்தி இதில் படிப்பீங்க. அடுத்து கூட்டுறவு சங்கத்திற்கான உரிமை மற்றும் கடமை. இப்போ வந்துட்டு ஒருத்தர் வந்துட்டு கூட்டுறவு சங்கத்துல வந்து ஒரு உறுப்பினராக வராருன்னா அவருக்கான பங்கு தொகை, அவருக்கான பங்கு ஈவு எவ்வளவு, நுழைவு கட்டணம், ஸோ அவங்களோட டீட்டெயில் எல்லாமே கலெக்ட் பண்ணி வைக்கிறது அவங்களுடைய கடமை பொறுப்பா சொல்லுவாங்க, ஓகேங்களா. அடுத்தது கூட்டுறவு சங்கத்திற்கு அரசின் உதவி. ஒரு கூட்டுறவு சங்கம் வந்து செயல்படுறதுக்கு அவங்களுக்கு நிதி தேவைப்படும். ஸோ அந்த டைம்ல மத்திய அரசு கிட்ட வந்துட்டு பார்த்தீங்கன்னா மத்திய அரசோ மாநில அரசோ இந்த கூட்டுறவு சங்கம் வந்துட்டு கடன் பெறலாம். அதோட கடனோட அளவு என்ன, உச்சபட்ச வரம்பு என்னன்றதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த சப்ஜெக்ட்ல படிப்பீங்க. அடுத்து கூட்டுறவு சங்கத்தின் நிதிகளும் சொத்துக்களும். ஓகேங்களா? ஸோ ஒரு கூட்டுறவு சங்கத்துல இவ்வளவு நிதி இருக்குது, இது வந்துட்டு முதலீடா பண்ணி வச்சிருக்காங்க, இது வந்துட்டு பங்குவா இது கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு டீட்டெயிலும், அந்த சங்கத்துல என்னென்ன சொத்துக்கள் இருக்கு, இவங்க பேர் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா டிராக்டர், இப்போ பேக்ஸா இருந்தா டிராக்டர் இருக்கலாம், அறுவடை இயந்திரமா இருக்கலாம். ஸோ அந்த மாதிரியான நிதி சொத்து என்ன இருக்குன்றத வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே இந்த சப்ஜெக்ட் இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் செமஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மாடல் எக்ஸாமுக்கு எட்டு சப்ஜெக்ட் கவர் ஆகும். ஸோ எட்டு சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா நான் ஓவராலாக சொல்லியிருக்கேன். ஸோ இந்த லெசனுக்கான எல்லா ஒன்லைனுமே வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான, அதாவது முக்கியமான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் எல்லாமே நாங்கள் வந்துட்டு நம்ம சேனல் வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ மறக்காம நம்ம சேனல் கூட ஃபாலோ பண்ணிருங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதே போல உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாருக்காவது இருந்தாலும் இந்த சேனல் வந்து ரெஃபர் பண்ணி ஷேர் பண்ணுங்க. ஸோ அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.